அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது பார்த்திங்கன்னா நல்ல தரமாக ரவாலில் ஓடக்கூடிய மூன்று குதிரைகள் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா கல்டா நிற ஆண் குதிரை, நெத்திப்பட்டா வெள்ளை, நல்ல குணமான குதிரை, நல்ல வேகத்தில் ஓடக்கூடிய குதிரை, நல்ல கழுத்து ஸ்ட்ரக்சரில் இருக்கக்கூடிய குதிரை, நல்ல உயரமான குதிரையும் கூட. இந்த குதிரை வந்து தற்போது விற்பனைக்கு இருக்குது. யாருக்கும் தேவைன்னா அந்த குதிரையுடைய டீட்டெயில்ஸு, சுழி விவரம், விலை விவரம் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய தொடர்பு எண்ணை கான்டாக்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் தொடர்பு கொண்டாலும் அவங்க எல்லாத்துக்குமே வந்து நம்ம தகவல் கொடுத்துட்ருக்கோம். நல்லா துருஸ் ரேஸ்க்கு ஓட்டக்கூடிய தரத்தில் இருக்கக்கூடிய ஆண் குதிரை இந்த குதிரை. தொடர்ந்து அடுத்தடுத்த குதிரைகளையும் பாருங்கள். அடுத்தது பார்க்குறது பார்த்திங்கன்னா மூணு கால் வெள்ளையில் குமேத்தில் நெத்திப்பட்டா வெள்ளையில் இருக்கக்கூடிய ஆண் குதிரை, சரியான ஸ்பீடு போகக்கூடிய குதிரை, கேரண்டியாக வந்து நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் மிதிக்கக்கூடிய குதிரை, கலையாமல் ஓடக்கூடிய குதிரை இந்த குதிரை. நல்லா இந்த துருஸ் ரேட் ஓட்டுறவங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி தரமான குதிரைகளுடைய விலை மதிப்பு எப்படின்னு. ஸோ இதுங்கெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதோடைய தொழிலுக்கு தகுந்தாப்புல விலை விவரம் வந்து மாறும். நல்ல தரமான குதிரைக்கு தகுந்தாப்புல அதோடைய விலையும் இருக்கும். இது வந்து முழுக்க முழுக்க வந்து இந்த குதிரைகளை வந்து வட இந்தியாவில் வந்து ரேஸ்க்காக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ரேசிங் பர்பஸ்க்கு பயன்படுத்தக்கூடிய குதிரைகள் தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். ரெண்டுமே நல்லா தயார் பண்ணால் நல்லா ஓட்டக்கூடிய குதிரை. அதில் இந்த குதிரை பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நேற்றுக்கு நம்ம ஒரு மூணு குதிரை பார்த்தோம், இன்றைக்கி ஒரு மூணு குதிரை போ பார்க்குறோம். இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அடுத்தது இன்னொரு கருப்பு குதிரையும் இருக்குது, அதுவும் இந்த வீடியோவிலே நம்ம போடுறோம். நமக்கு வந்து டைம் இல்லாத காரணத்தினால் இன்றைக்கி ஒரு நாள் தான் இங்கே இருப்போம். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து கிளம்புறோம். யாருக்காச்சும் குதிரைகள் வேணும்னா இன்றே வந்து புக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா தான் நம்ம வந்து குதிரைகள் எடுத்துகிட்டு வர முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை இப்போ இருக்குது. அதனால் நாளைக்கு மத்தியானம் நமக்கு வந்து ட்ரெயின் புக் பண்ணியிருக்கோம். இன்கேஸ் இன்றைக்குள்ளே யாருக்காச்சும் தேவைன்னா இன்றைக்கி இரவுக்குள்ளே நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம குதிரைகளை வந்து கொண்டு வந்து அதே வண்டியிலே வந்துடுவோம். தொடர்ந்து வந்து இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அடுத்தது நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா பியூர் ஜெட் பிளாக்கில் நல்ல ரவாலில் ஓடக்கூடிய ஒரு ஆண் குதிரை தான் பார்த்துட்ருக்கோம். இந்த குதிரையும் தற்போது விற்பனைக்கு இருக்குது. இந்த குதிரையை பற்றின தகவலுக்கு நம்மளை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நல்ல வேகமாக ஓடக்கூடிய குதிரையில் இந்த குதிரையும் ஒன்று. நீங்கள் ஓட்டத்தை பார்த்தீங்கனாலே தெரியும். அதுவும் வந்து ரவாலில் நல்லா மிதிக்கக்கூடிய குதிரையாக இருக்குது. இந்த மூணு குதிரைகளுக்கும் யாருக்கும் தேவைன்னா நம்மளுடைய தொடர்புல கான்டாக்ட் பண்ணுங்கள். மூணுமே தரமான குதிரைகள். உங்களுக்கு தேவைங்கிறவங்க மட்டும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம்.